செவ்விய மானின் மகள் என்றும் செவ்விய மால் மகள் என்றும் பொருள்படும். திருமால் சிவமுனிவராகத் தோன்றி தொண்டை நன்னாட்டில் மேல்படிக்கு அருகில் மகா புனிதமுடன் விளங்கும் வள்ளிமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். மகாலட்சுமி மான் வடிவமாக வந்து உலாவினாள். அம்மானை சிவமுனிவர் விரும்பிப் பார்த்தார். பார்வையின் ஒளிப்பட்டு அம்மான் கருவுற்று சூல் முதிர்ந்து வள்ளிக்கிழங்கை அகழ்ந்த குழியில் குழவியைப் பெற்றது. உபேந்திரனே நம்பிராஜனாகப் பிறந்திருந்தான். அவன் எடுத்து வளர்த்தான். மானிடத்தின் வரு மைந்தன் முந்துநீ மானிடத்தின் வருகின்ற வாய்மையால் மானிடத்தின் வயினடைந்தாள் மறு மானிடத்தின் மானாகுமாம் மாமன் மகள் என்கிறது கந்தபுராணம். முருகவேள் நள்ளிரவில் தாய் தந்தையர் அறியாவண்ணம் வள்ளியைக் கவர்ந்து கொண்டு சென்றார். அதனால் செம்மான் மகனை திருடும் திருடன் என்று அருளிச் செய்தார். கற்பியல், களவியல் என்ற இருவகை மணங்களில் இது களவியலை அறிவுறுத்துகின்றது.